முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நகர்ப்புறங்களில் உள்ள 2430 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் விரிவாக்கம் செய்யப்படுகிறது. பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் முன்னிலையில் முதல்வர் ஸ்டாலின் சென்னை மயிலாப்பூரில் உள்ள தொடக்கப் பள்ளியில் இத்திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
கொண்டிருக்கிறார்கள் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்கள். நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கத்தை தொடங்கி வைக்கும் விதமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் மாணவ மாணவிகளுக்கு உணவை பாசத்தோடு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவை அன்போடு பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைக்கும் விதமாக மாணவ மாணவிகளுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாணவ மாணவிகளுக்கு உணவுகளை பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். Breakfast. The Honorable Chief Minister of Punjab, who has graced this occasion as a special guest, is also sharing the meal with the students. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாணவ மாணவிகளோடு இணைந்து காலை உணவை அருந்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நேரடி காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும்
முதலமைச்சர் தலைமையில் பகவந்த் மானுடைய முன்னிலையில் தற்பொழுது காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு மாணவர்களுக்கு அங்கு காலை உணவும் வழங்கப்பட்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் பாஸ்கர். பாஸ்கர், வணக்கம். இந்த திட்டத்தினுடைய முழு சிறப்பம்சங்கள் என்னவாக இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்க.
சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய அரசு உதவி பெறக்கூடிய தொடக்க பள்ளியில இந்த காலை உணவு திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டு தொடங்கப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய 2430 அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் இந்த திட்டம் என்பது இன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலக்கூடிய 3 லட்சம் மாணவ மாணவியருக்கு முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் என்பது வழங்கப்படுகிறது. முதலமைச்சருடைய இந்த காலை உணவு திட்டம் என்பது ஏற்கனவே அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறக்கூடிய ஊரக பகுதிகளில் ஏற்கனவே விரிவாக்கம் செய்யப்பட்டு இதன் அடிப்படையில் ஒரு 17 லட்சம் மாணவ மாணவியர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலமாக பயனடைந்து வருகிறார்கள். இதன் காரணமாக மாணவ மாணவிகளுடைய வருகை பதிவும் அதிகரித்திருக்கிறது. அதே நேரத்தில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரித்திருக்கிறது. காலை உணவை உண்ணாமல் பள்ளிக்கு வந்து அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாத நிலை இருந்ததனை அடிப்படையாக கொண்டு இந்த திட்டம் என்பது முதலில் தொடங்கப்பட்டது. காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டதுக்கு பிறகு வருகை பதிவு அதிகரித்தோடு மாணவ மாணவருடைய ஆரோக்கியமும் அதிகரித்திருக்கிறதாக நேற்று கூட வருவாய்த்துறை செயலாளர் அமுதா அவர்கள் புள்ளி விவரங்களோடு தெரிவித்திருந்தார். முதற்கட்டமாக 1545 பள்ளிகளில் இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட்டு 2023 மார்ச் 1ஆம் தேதி முதல் அது 56,000 பள்ளி மாணவ மாணவிகள் பயனடையும் வகையில திட்டம் என்பது அடுத்த கட்டமாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. முதல் கட்டத்திலிருந்து 4 கட்டமாக இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டு அதன் மூலமாக 17 லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைந்து வந்த நிலையில இந்த திட்டம் என்பது 5வது கட்டமாக இந்த திட்டம் என்பது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தை தான் அரசு உதவி பெறும் பள்ளியில மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய பள்ளியில தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். உடன் பஞ்சாப் மாநிலத்துடைய முதலமைச்சர் பகவந்த் மான் முன்னிலையில இந்த திட்டம் என்பது தமிழக முதலமைச்சர் தலைமையில தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களும் உடன் இருக்க MS Swaminathan ஆராய்ச்சி நிறுவனத்துடைய இயக்குநர் சௌமியா சுவாமிநாதனும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு மேடைக்கு வருகை தந்து தமிழக முதலமைச்சர் மற்றும் பஞ்சாப் மாநில முதலமைச்சர்கள் உரை நிகழ்த்த உள்ளார். அதற்கு முன்னதாக மாணவ மாணவிகளோடு அமர்ந்து காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து உணவருந்தி வருகிறார் தமிழக முதலமைச்சர், பஞ்சாப் மாநில முதலமைச்சர் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
Punjab, who has graced this occasion as a special guest, is also sharing the meal with the students. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்களில் 1545 தொடக்க பள்ளிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அடுத்த கட்டமாக 2023ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் உள்ள 433 அரசு தொடக்க பள்ளியில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஊரக பகுதிகளில் உள்ள 3995 அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் இத்திட்டம் 3,000 மாணவர்கள் சத்தான காலை உணவுடன் கல்வி பயின்று வருகிறார்கள். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியுள்ள மாற்றங்களையும் வளர்ச்சியையும் கருத்தில் கொண்டு தெலுங்கானா போன்ற அண்டை மாநிலங்களிலும் இதனை பின்பற்றுவதற்கான செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது மாணவர்களோடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும் மாணவர்களோடு உணவு அருந்திவிட்டு தற்போது விழா அரங்கத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்வை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களும் சிறப்பாக தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு பஞ்சாப் மாநில முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களையும் விழா மேடைக்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம்.
முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க பணிகள் என்பது நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய 2430 பள்ளிகளில் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த விரிவாக்கம் தொடர்பாக தற்பொழுது அது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தலைமையில் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் முன்னிலையில் தற்பொழுது இந்த காலை உணவு திட்ட விரிவாக்கம் என்பது தொடங்கியிருக்கிறது. அரசு பள்ளியில் மாணவர்கள் முன்னிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த உணவு திட்ட விரிவாக்கத்தினை தொடங்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவினை உட்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், தொடர்ந்து பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் மற்றும் அமைச்சர் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர், மா சுப்பிரமணியம் உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள்.
இந்த காட்சிகள் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம். 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் 3.05 லட்சம் மாணவர்களுக்கான காலை உணவு வழங்கப்படும் என்ற தகவலும் வெளியாக இருக்கிறது. காலை உணவு திட்ட விரிவுபடுத்தியிருக்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். காட்சிகள் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.